ஹாய் நண்பர்களே, இவன் வந்து தம்பிக்கு வந்து பொண்ணு பார்க்க சொல்கிறான். சரி நான் வரலடான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறான்.
ரெண்டு ரெண்டு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ரெண்டு லைஃப் ஃபெயிலியர் ஆயிடுச்சான்.
ஆ.
மூணாவதாக ஒரு ஆளை நான் தேடி கண்டுபிடிச்சி உனக்கு கட்டி வைக்கணுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
இவனுக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கேன், அவனுக்கு நான் வேற பார்க்கணுமா, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. பாருங்க, அவர் வர்றது 20 நாள் லீவு தான், முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுவாரு. நான் தான் பார்க்கணுமா. கேட்டால் அக்கா அக்கா அக்கான்றானுங்க.
அக்கா அக்கான்றாலே ஒரு சொக்கா வாங்கி கொடுத்தாளா? ம்.
சொக்கா கூட வாங்கி தரலன்னு திட்டுறான்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவன் எல்லாம் தம்பியாக வச்சுன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொங்கல் சீரை எங்கடான்னா, அக்கா வரேன்க்கா, மாமா இருக்கிறாரு, அப்புறமா வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறான். என்ன பண்ணுறது பாரு இவனை, சொல்லு பார்க்கலாம். ஒன்றும் பண்ண முடியல இவனை. இனிமேல் என்ன பண்ணணும், அவர் டியூட்டி முடிச்சு லீவ் கிளம்பி.
இவங்க மட்டும் மேக்கப் போட்டுன்னு மகாராணி மாரி வந்து நிற்பாங்க. நாங்க
ஐயோ ஒன்றுமே மேக்கப் இல்லை, அப்படியே மூஞ்சி மட்டும் கழுவிக்கின்னு பொட்டு மட்டும் வச்சுன்னு பூ வச்சுன்னு வந்திருக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றுமே இல்லை மேக்கப்புன்றான் இவன்.
எப்படிக்கா சோறு மாமா வாய்ஸ் சோறு பண்ணு அதுக்கு.
என்னடா பிரசாந்த், அப்புறம் வேற என்ன இந்த ஒரு தகவல், உன் லைஃப் எல்லாம் எப்படி போகுது?
தவறு எல்லாம் ஏமாத்துறாங்க, நல்லா ஏமாத்துறாங்க, ஒருத்தி கூட கிடையாது, எல்லாம் ஏமாத்துறாங்க.
ஏண்டா உலகமே அப்படிதானேடா இருக்குது உலகமே.
ம். நம்பி குத்து நம்பி குத்து ஏமாத்திட்டு போறாங்க.
என்ன பண்ணலாம்? டேய் நீ கம்முன்னு பண்ணு சாப்பிட்டு கேக் சாப்பிட்டு கம்முன்னு இருடா.
கம்முன்னு எப்படி இருக்க முடியும்?
அக்கா இருக்கிறது நீ கவலைப்படாதடா. ஆ
அக்கா அக்கான்றாலே ஒரு சொக்கா வாங்கி கொடுக்குறாளா, இல்லை ஒரு பொண்ணு கொடுக்குறாளா? அதுக்கு தான் அந்த பையனை பொண்ணா மாத்தி சொன்ன அவன் கேட்க மாட்டேங்கிறான்.
ஐயோ, நான் உனக்கு கூடி சீக்கிரத்துல நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன் தம்பி, நீ கவலைப்படாதடா.
நல்ல பொண்ணுலாம் இப்போ எங்கங்க வாய்ப்பே இல்லை.
ஆ
ஒரு பொண்ணு வைங்க.
ஆ என்ன
சே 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 சே, பொண்ணுனாவே கஷ்டமா இருக்குது.
என்ன பண்ணுறது?
ம் ம்
சரி விடு, இதெல்லாம் முடியெல்லாம் கட் பண்ணின்னு விட்டாதானே நான் பயமாட்டிக்கின்னு உனக்கு பொண்ணு தேட முடியும்.
ம். ஃபோட்டோ அனுப்புகிறேன். ஃபோட்டோவில் எவ்வளோ நல்ல மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க.
ஆ ஆ போட்டோ வச்சுக்கினே நான் பொண்ணு பார்க்க போகணுமா?
ஆ, பொண்ணு பார்த்துட்டு சொல்லுங்க வரேன்.
ஆ பொண்ணு பார்த்துட்டு நான் சொல்ல நீங்கள் வருவீங்க அப்புறம் ஐயா பின்னாடி.
என்னடா நீ ஆனால் வரும் பின்னாடி வரும்.
ஆ அதுக்கு முன்னாடி வர மாட்டீங்க.
முன்னாடிலாம் வர மாட்டான்.
நான் யார் யார் போகணும் பொண்ணு பார்க்கறதுக்கு?
மாமாக்கிறாங்களே என்ன
மாமா நாளைக்கு காலைல டியூட்டிக்கு போயிடுவாரு.
ரிட்டையர்மெண்ட் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
ஆ
அவனுக்கு பேர் பெருசாகினே போறானுங்க. எப்படிடா நீங்க மட்டும்?
டேய் அதுல நல்ல மனசு இருந்தா அவனுக்கு நல்லா தான்டா இருப்பானுங்க.
அப்ப எங்களுக்கு தான் நாங்களும் ஆகணும்ல.
டேய் உனக்கு அப்போ எங்கேயோ ஓரத்துல கெட்ட மனசு இருக்குது, அதனால தான் நீ இப்படி இருக்கிற, புரியுதா?
ம்.
என்ன சாப்பிட்டா?
சாப்பிட யாருமே சோறு போடல.
வாடா சாப்பிடு, கறி குழம்பு ரசம் சோறு வாழை இலையில சாப்பாடு, வா வாடா.
ம் ம். வேணாம் வேணாம். நான் பட்னியாக இருந்தா கூட எங்கேயும் போக மாட்டேன்.
அப்படியா?
ம்.
சரி. அப்புறம் ஆசினி ஜனனி எல்லாம் என்ன சொல்றாளுங்க? நேற்று போயிருந்தோம், அங்கே போயிருந்தா உனக்கு ஃபோன் பண்ண நீ எடுக்கவே இல்லைடா, என்னடா பண்ணுறது உன்னை?
நீ வர அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்குற வாங்கடின்னா எங்கள் அம்மா கிட்ட சொல்லணும்.
ம்
நானும் வருஷங்காலம் பேசி கேட்டேன், பொண்ணுங்களை அனுப்பிச்சி விடு அப்படின்னு கேட்டால், மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை, அப்படியே இருந்துன்னு ஒரு டைம் கல்யாணத்துக்கு அந்த கூப்பிட்டுக்கிட்டு பாரு, நீ வரவே மாட்டேன், ஒன்று ஒன்று வார்த்தா வேணும்னு சொல்லுவாங்க.
ஆ
வாங்கடி நீங்கள் நீ எப்படி இருந்தாலும் என்ன கூப்பிட்டு தானே ஆகணும் அப்படி வாங்க.
ஆ ஆ, என்னடா இப்படி சொல்ற?
ம்.
தங்கச்சிடா அவளுங்க.
கூப்பிட்டேன்னா நான் ம்.
ஆ.
நானே பேசாதுன்னு பேசினால.
வந்து ஊருக்கு கிளம்ப போகிறேன்.
ம்.
சுற்று வட்டாரத்தில் என்னென்ன இருக்குதோ அம்பட்டும் ஆட்டி போட்டு எடுத்து வந்து வச்சிடுறேன்.
ம்.
புரியுதா?
ம்.
அவனுங்களை இட்டுன்னு வந்து வீட்டில் ரெண்டு பேர் நீ விட்டுரு.
நானே ராவ ராவானா ஒரு ராவல வீடு வீடா போய் கழுவுறேன். இதில் வேற உங்களுக்கு வேற எதாவது வைக்கணுமா?
ஆ, ஆ.
ம்.
நானும் மாமா வண்டியில் நீ கொடுக்குற ஆட்டை போட்டு கொடுக்குற பொருளெல்லாம் எடுத்துக்கின்னு நான் போயிடுறேன்டா ராஜா.
ம். ம்.
நீ என்ன பண்ணுற, ரெண்டு செல்வங்களையும் எடுத்துன்னு வந்து பத்திரமா விட்டுடுற.
இவனா மாட்டு ம்.
ஆ ஆ ஆ. அப்படியே அக்காவுக்கு சிக்கன் பக்கோடா, சேமியா, பரோட்டா.
ம். அது வர பின்னாடி திருவிழா மேமனா வர பின்னாடி திருவிழா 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 பாய் வர திருவிழாடா பாய் போன திருவிழாடா அவங்க தானா? ம்.
இவ்வளோ டக்குனு வாடா திரும்ப சொல்லுங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போ, சரியா?
ம். ம்.
மாமா நாளைக்கு காலைல ஊருக்கு போயிடும்.
ம். எத்தனை மணிக்கு போகுது?
சரி, 5 மணிக்கோ 5 மணி.
ம். ரிட்டர்ன் எப்போ?
ரிட்டன் உனக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தா அடுத்த செகண்ட் வந்து நிப்பாருடா மாமா.
வீட்டில் என்ன சொன்னாங்க?
எதுவுமே உங்க அம்மா வாயே திறக்கலடா எதுவுமே என்கிட்ட.
நீங்களா கேட்கணும்.
என்னன்னு கேட்கட்டும் நான்.
இப்போதான் தம்பி வந்து சொன்னானே, இவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கானே, ஏன் இந்த மாதிரி அங்கேருந்து வரும்போது ஒரு பீச் வர வந்து யார் என்ன பற்றி பேசுன்னு வந்துக்கிறோம்.
ஆ
நீங்கள் வாயே தராது வரீங்க.
ஆ. சரி, போய் நான் என்ன கேட்கட்டும் மட்டும் சொல்லிப்பாரு, என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் பாரு.
ம். ஏன் அந்த பையனை போட்டு டார்ச்சர் பண்ணி? அவன் உண்டு, அவன் வேலை ஒன்று தான் நினைக்கிறான்.
ஆ ஆ.
எதுவும் போய் சொல்லாம போனேன். ம்.
சரி.
ம். அவனெல்லாம் நம்ம வீட்டுல வரமாட்டான்.
ஆ.
ஆ, அவன் யாருன்னா வீட்டில் சேர்த்துட்டாங்கன்னா வராங்களா அப்படின்னு சொல்லி.
அட பாவி. உனக்கு தகுமாடா?
ம்.
ஆ. ஐயோ ஐயோ.
அவன் கடன் வாங்கி வச்சா அது நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
என்ன கட்டுறானா?
ஆ, என்ன கடை வச்சுட்டுக்கிறாங்கடாப்பா சித்தப்பாவும் சித்தி உனக்கு?
லோன் வாங்கி வச்சுக்கிறாங்களா சம்பளத்தை?
ஆ
அது நான் என்ன பண்ண முடியும்?
ஆ.
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது,
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம். அதுதான் அவன் கூட அதுதான் நான் மாதம் மாதம் கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஆ
அவன் பேரில் தான் சீட்டு போடுங்க.
ஆ
மீதி எனக்கு ஒரு என் பேர் மேலே சீட் போட்டு விடணும், நான் கட்டிடுறேன்.
ஆ. சரிடா, விட்றா.
ம்.
நம்ம என்னைக்கு அக்காவும் பார்க்கணும்டா, நீ கவலைப்படாதடா.
ம்.
இப்பனா அவங்களை இட்டுன்னு வரியா?
ம்.
நீ வந்துடு, நானும் மாமாவும் போட்டுமா?
7 மணி மேலே போகலாம்டா.
ஆ சரி, 7 மணிக்கு மேலே தான் இட்டுன்னு வா.
வண்டி இல்லையா?
வண்டி தான் அவனுங்க மாட்டு தீவனம் அறுத்துன்னு வரத்துக்கு போயிட்டு இருக்கிறானுங்க.
ம். அவனுக்கு என்ன ஜுரம் ஜுரம்.
சரி, சுற்றி விட்டு எப்படியே சுற்றி பாரு. அங்கே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சப்போட்டா மரங்குது, இப்படி பார்த்தீங்கன்னா தென்னை மரங்குது, அப்படி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம், அப்படி பார்த்தா வாழைக்காய், வாழைப்பழம், பப்ளிக்காய் எல்லாம் இருக்குது, பூசணிக்காய்.
இப்படி பார்த்தா அம்பிகா அந்த வாழ்க்கையை உட்காந்து பேருந்து இருப்பா.